ததறின வாலாயுதகரத்து இந்திரன் நாதியர் வாழ வைத்து மாலாயுதத்தின் அவமானம் தீர்த்து மடிவில் சிவன் சூலாயுதத்தின் துணையாய் குகன் கையில் தோன்றும் வெற்றி வேலாயுதத்திற்கு மேலாயுதம் என்ன வேறில்லையே, வெற்றி வேலாயுதத்திற்கு மேலாயுதம் என்ன வேறில்லையே. அடியார்களுக்கு அன்பான வணக்கங்களோடு சிறப்புமிக்க விழாவிலே காவடி சிந்து தலைப்பை பாடல்களை பாட அனுமதி அளித்திருக்கிறார்கள். எனினும் நேரம் காலம் கருதி தகவல்களை தவிர்த்து பாடல்களுக்கு செல்லுகிறோம். எனினும் அண்ணாமலை கவிராயர் காவடி சிந்தின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய புனிதமிக்கவர். அப்படிப்பட்ட அண்ணாமலை கவிராயருடைய திருவடிகள் பணிந்து முருகப்பெருமான் திருவருளோடு இந்த நிகழ்வை துவக்குகிறோம். அண்ணாமலை கவிராயரை பற்றி ஒரு சிறிய தகவலோடு, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னவரெட்டியார் அவர்களுக்கும் ஓவு அம்மாள் அவர்களுக்கும் மகனாக பிறந்தவர். அப்படிப்பட்ட சிறப்புமிக்க அண்ணாமலை கவிராயர் காவடி சிந்தின் தந்தை, மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் போன்றவர்களை எல்லாம் காவடி சிந்து பாட வைக்க காரணமாக இருந்தவர். இந்த அண்ணாமலை கவிராயரையும் இந்த திருப்புகழ் பாடல்கள் அருணகிரிநாதர் எந்த அளவிற்கு ஈர்த்திருக்கிறார் என்ற வகையில் அருணகிரிநாதரின் திருவடி பணிந்து இந்த நிகழ்ச்சியை துவக்குகிறோம். முதல் பாடல்ல விநாயகருக்காக ஒரே ஒரு சரணம் மட்டும் பாடல்களை பாடி, திருவூற்றிலகு கங்க வரையில் புகழ் மிகுந்து திகழ தினம் உரைத்த வாசனை மிகு மகிமை சுகிருத தொண்ட நேசனை. பல தீய பாதகக்காரராகிய சூரர் யாவரும் ஆளவே செய்து சிகரகிரி பிளந்த வேலனை ஊமை தகர குழல் கொள்வல் ஜீபாலனை ஊமை தகர குழல் கொள்வல் ஜீபாலனை.
விநாயக பெருமானுக்காக இந்த ஒரு பாடலை செய்திருக்கிறார். அதுவும் நிறைவு வரியில் நாமெல்லாம் திரைப்படத்தில் பார்த்த இயற்கையிலேயே பெண்களின் கூந்தலுக்கு மனம் உண்டா இல்லையா என்கின்ற தகவலை அழகாக நம்முடைய அண்ணாமலை கவிராயர் அமைத்திருக்கிறார். மறுவூற்றினர் விரிந்து மதுப கூலம் முழங்க மதுமொய் திழி கடம்ப ஆரணை சிதசீத்திர சீகி உந்து வீரனை ஏழில் மாகநாக குமாரியாகிய மாதினோடு கிராத நாயகி மருவ புல கரும்பு தோழனை என்னை அருமை பணி கொள்ளும் தயாளனை. அடுத்தடுத்து பல பாடல்களை அருணகிரிநாதர் சுவாமி போன்று ரொம்ப அழகாக சந்தங்கள் அமைத்தவர் அண்ணாமலை கவிராயர். எவ்வாறு சமஸ்கிருதத்திலே ஜெயதேவருடைய இருபத்தி நான்கு அஷ்டபதிகள் இருக்கின்றதோ அதுபோன்று தமிழில் ஒரு அஷ்டபதி என்றால் அண்ணாமலை கவிராயருடைய காவடி சிந்து. எவ்வாறு அஷ்டபதியை பாடி ஒரு வள் ராதா கல்யாணம் சீதா கல்யாணம் போன்றவை நடத்துகின்றோமோ அதுபோன்று காவடி சிந்து பாடல்களை பாடி வள்ளி கல்யாணம் பாடுவதற்கு தகுதியான பாடல்கள் நம்முடைய காவடி சிந்து. எல்லா பாட்டுமே அப்படி குத்து பாட்டு மாதிரி இருக்காது, ஒன்று ரெண்டு அப்படி இப்படி அழகா செஞ்சிருப்பார். சீர்வளர் பசுந்தோகை மயிலான் சீர்வளர் பசுந்தோகை மயிலான் வள்ளி செவ்விதழலாதினிய தெள்ள முதுமயிலான் போர்வளர் தடங்கையொரு மயிலான் விமல பொன்னடியை இன்னலர உண்ணுதல் செய்வாமே. குஞ்சரவணங்காவல் வீடா குஞ்சரவணங்காவல் வீடா தபடி கொஞ்சி மருவும் சரசரஞ்சித விஷேடா பைஞ்சரவணங்காவல் வீடா பைஞ்சரவணங்காவல் வீடா பைஞ்சரவணங்காவல் வீடா வளரும் பாலனென மாலையொடு காலை நினைவாமே. ஒரு தங்க மாதங்க முகத்தான் மகிழ உத்தமகன் உற்றிடு மகத்தான் வருதங்க மாதங்க முகத்தான் எவரும் வாழ்த்து குகநாயகனையே துதல் செய்வாமே. சீர்வளர் பசுந்தோகை மயிலான் சீர்வளர் பசுந்தோகை மயிலான் வள்ளி செவ்விதழலாதினிய தள்ள முது மயிலான் போர்வளர் தடங்கையொரு மயிலான் விமல பொன்னடியை இன்னலர உண்ணுதல் செய்வாமே. சீர்வளர் பசுந்தோகை மயிலா சீர்வளர் பசுந்தோகை மயிலா.
தாளங்கள்ல பொதுவா மூன்று கால பிரமாணம் உண்டு. பிரதம காலம், துவிதிய காலம், திருதிய காலம்னு. முதல் காலம், இரண்டாம் காலம், மூன்றாம் காலம் என்று அழகாக எவ்வாறு சங்கீதத்தை அமைய பெற்றிருக்கின்றதோ அதுபோல் தமிழ் இசையில் இசை தமிழ் இதை உலகுக்கு அறிமுகம் செய்தவர் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானார். அதே போன்று இங்கு இவரும் அந்த விஷயங்களை ரொம்ப அழகா செய்கிறார். அந்த செயல்களை நம்முடைய அண்ணாமலை கவிராயர் அப்படியே அருணகிரிநாதரை தொன்று தொட்டு வந்து அழகாக செய்து கொண்டிருக்கிறார். அதில் இது ஒரு பாடல், இரண்டு நடை ஒரே பாட்டுல. மரகத விகசித ஒளி தவளிரு சிறை மருவிய மயின் மிசை அனுதினம் உரை தருவாசன் பவநாசன். மரகத விகசித ஒளி தவளிரு சிறை மருவிய மயின் மிசை அனுதினம் உரை தருவாசன் பவநாசன். குரகத சுகமணி வளிரதம் நடவிய குவலய சரதரன் எனும் மதனனும் கோலன் பறைபாலன். குரகத சுகமணி வளிரதம் நடவிய குவலய சரதரன் எனும் மதனனும் கோலன் பறைபாலன். மரகத விகசித்த ஒளிதவழ்கிற சீரை மருவிய மயின் மீசை அனுதீனம் உரைதர் வாசன் பவனாசல். குரகத சுகமணி வளிரதம் நடவிய குவலய சரதர எனும் மதனனும் மகிழ் கோலன் பறைபாலல். பரிபுற அணிகல கலவென ஒளிபுரி பரிதி உதயமதில் அவிழ்மறை மலரிகர் பாதன் குகநாதல். திரிபுரமவை ஒரு நொடிதனில் எரிகொடு சிதை ஒரு நகை புரி சிவன் மனமகிழ் பதேசன் முருகேசன். பக சிவ பகவதி உதவிய சரவண பவன் ஆறுமுக குகன் இசை மதுரித கவி பாடும் ஜெகம் நாடும் ஜெகம் நாடும். அன்னைக்கே சொல்லி வச்சுட்டார், இந்த உலக மாநாட்டில் மட்டுமல்ல இந்த உலகமெங்கும் என்னுடைய பாடல் ஒலிக்கும் என்று உரைத்தவர் தீர்க்கதரிசி அண்ணாமலை கவிராயர். பறை சிவை பகவதி உதவிய சரவண பவன் ஆறுமுக குகன் மிசை மதுரித கவி பாடும் ஜெகம் நாடும் என்று சொல்லி வச்சுட்டு போயிட்டார். நல்ல ஞானிகளையும் சிறந்த அந்த ஆன்மா படைத்தவர்களையும் இறைவன் நீண்ட நாட்கள் இருக்க விடுறதில்லை. பாரதியார் போல இவரும் சிறு வயதிலே இறந்து விடுகிறார் நம்முடைய கவிராயர். அற்புதமானவர்கள். பிராசம் என்று தமிழ் சொல்லக்கூடிய அந்த முடிவழகு என்று சொல்லக்கூடியதை அழகாக தந்தவர், அற்புதமானவர்கள். இந்த ஜெகம் நாடும் என்று சொல்லிவிட்டார். எம் எஸ் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, ஐநா சபையில போய் இந்த பாடலை பாடினார். உங்களுக்கு எல்லாம் மிக தெரிந்த பாடல் தான் இது. மூன்று கால பிரமாணம் எவ்வாறு ஞானசம்பந்த பெருமானார் அமைத்தார் அதுபோல மஞ்சு நீகர் குந்தளம் மின்னே, மஞ்சு நீகர் குந்தளம் மின்னே, சததளங்கள் விகச்சிதம் சே வரிசாதனத்தில் வாழ் பெண்ணே. பிரதம காலம், முதல் காலம். சததளங்கள் விகச்சிதம் சே வரிசாதனத்தில் வாழ் பெண்ணே. சததளங்கள் விகச்சிதம் செய் வரிசாதனத்தில் வாழ் பெண்ணே. சததளங்கள் விகச்சிதம் சிவாரி சாதனத்தில் வாழ் பெண்ணே. மூன்று காலங்களையும் அழகாக அமைத்து தந்த அற்புதமான ஒரு கவிராயர். இந்த பாடல் பாரதியை கவர்ந்தது. உடனே அவர் பார்த்தார், நீங்கெல்லாம் கேட்ட பாட்டை இங்க எப்படி அண்ணாமலை கவிராயர் செய்த அற்புதமான கவி பாரதியை கவர்ந்தது. ஆறுமுகவடி வேலவனை கல்யாணமும் செய்யவில்லை, ஆறுமுகவடி வேலவனை கல்யாணமும் செய்யவில்லை, சற்றும் மச்சமில்லாமலே கைச்சரசத்திற்கழைக்கிறாய் என்ன தொல்லை, மீறிய காமமில்லாதே பெண்ணோட விளம்பதேவின் பேச்சு, மீறிய காமமில்லாதே பெண்ணோட விளம்பதேவின் பேச்சு, சும்மா வெள்ளைத்தனமாக துள்ளுகிறாய் நெஞ்சில் வெட்கம் எங்கே போச்சு, மேட்டிமை என்னிடம் காட்டுகிறாய் இனி வேறில்லையே சோழி, இதை வீட்டில் உள்ளோர் கொஞ்சம் கேட்டு விட்டால் அட மெத்த மெத்த கேளி, செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயது காதினிலே, செந்தமிழ் நாடனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. பாரதியார் என்ன ஒரு அழகா அமைச்சிருக்கார் பாருங்க. அதுல ஒரு வரி சொல்லுகிறார், பெண்களின் பெருமையை தாட்டிகம் சேர் கழுகாச்சல மாநகர் தங்கம் முருகோனே இந்திர ஜாலத்தினால் என்னை காலை பிடித்தாலும் முருகனே வந்து என்னை அழைத்தாலும் என் கற்பை இழக்க மாட்டேன் என்று சொன்ன சமுதாயம் தமிழ் சமுதாயம் என்று சொல்லுகிறாள் அந்த பாடலில். அற்புதமான அந்த வரிகள். நிறைவாக நேரம் கருதி ஓரிரு பாடல்களோடு முடிச்சுக்க சொல்லி உத்தரவு. அந்த வகையில் நிறைவான பாடலுக்கு முன்பான பாடல். சென்னி குல நகர் வாசல் தமிழ் தேருமண்ணாமலைதாசன், சென்னி குல நகர் வாசல் தமிழ் தேருமண்ணாமலைதாசன், செப்பும் ஜெகமெச்சிய மதுர கவியதனை புயவரையில் புனவீரல் நயல் வீரன், தீரல் அயில் வீரன், தீரல் நயல் வீரன், கருணை முருகனை போற்றி தங்க காவடி தோலின் மேல் ஏற்றி கோழும் கனலே.
ஏறிய மெழுகாய் வருபவனே வருமிகமே கதி காண்பார் இன்பம் பூண்பார். சென்னி கூல நகர் வாசல் தமிழ் தேருமண்ணாமலை தாசன். புள்ளிக்கல்லாபமயில் பாகல் சக்தி புதல்வனான கணயோகன். மலை போல மலை போல மலை போல தான் திறந்த கோல இரண்டு பாகல் நவிவேகன். வண்ண தாமரை வண்ண தாமரையை கண்டு வாயில் மதுர ராகம் பாடிக்கொண்டு மதிமயங்கி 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 பேட்டினுடன் முயங்கியே கிடக்கும் வண்டு கல்லை உண்டு அந்த வண்டு கல்லை உண்டு. நன்றியோடு நிறைவு பாடலாக முருகப்பெருமான் திருவருளோடு அகர முதலென புரசை ஐம்பொந்தரக்ஷரமும் அகில கலைகளும் வெகுவிதம் கொண்ட தத்துவமும் அபரிமித சுருதியும் அடங்கும் தனி பொருளும் எப்பொருளுமாய முருகா எப்பொருளுமாய. அறிவை அறிபவர் அறியும் என்பந்தனை துரிய முடிவை அடி நடுமுடிவில் துங்கந்தனை சிறிய அணுவை அணுவினின் மலமும் நெஞ்சம் குண திரயமும் அச்சதொரு காலம் நிகழும் வடிவினை முடிவில் ஒன்றொன்றிருப்பதனை நிகர் பகர் அரியதை விசும்பின்புற திரயமும் அரியதை விசும்பின் புறத்திரயமெரித்த பெருமானும் நிருபகுரு பரகுமர என்றென்று பக்தி கொடு பரவகருளிய மவுன மந்திரந்தனை பழைய நினது வழி அடிமையும் விளங்கும் படி இனிது உணர்த்தி அருள்வாயே முருகா உணர்த்தி அருள்வாயே. தகு தகு கு தகு தகு கு தந்தம் தகு தகு குடி குடி கு குடி குடி கு குடி டிண்டி கு டி கு கு தகு தகு கு தகு தகு கு தந்தம் தகு தகு குடி குடி கு குடி குடி கு குடி டி கு டி கு கு தகு தகன கன ஜகு த தந்தம் தரி தகு த தத்து தகு தீ த முருக தத்து தகு தீ த தன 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 to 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 தர ர ர ரி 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 என்றென்றிட கையும் உடுக்கையும் மிகவும் முருக உடுக்கையும் மிகவும் தன ரண தன ரண தன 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 டு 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 டுன் டுன் டு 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 ர ர ர ர ரி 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 என்றென்றிட கையுமுடுக்கையுமியாவும் முருக முடுக்கையுமியாவும் முக முகன கதிர முதிரண்டம் விளக்க நிமிரலகி கரணமிட உலகெங்கும் பிரமி கனட முடுகு பயிர் அவர் பௌரி குன்றின் புற படுகளத்தில் ஒரு கோடி முருகாகளத்தில் ஒரு கோடி முதுகழுகு கொடி கருடனங்கம் பொற குருதி நகி பெருக வெகு முககவல் தங்களே தமிட முர சதிர நிதி சிறரை வென்றிந்திரற்கரசளித்த பெருமாள் முருக அளித்த பெருமாளே முருக அளித்த பெருமாளே. ஏ ஏ தகு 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 தன் தன் தகு தகு குடி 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 டின் டின் டி டி குகு தகு தகு கு தகு தகு கு தன் தன் தகு தகு குடி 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 டின் டின் டி டி குகு தகு தகன கன தகு த தன் தன் தரி தகு த தத்தது குதி முருக தத்தது குதி தன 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 தன் தன் தன தன to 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 டுன் டுன் டு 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 தர ர ர ரி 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 என்றென்றி கையுமுடுக்கையுமியாவும் முருக உணர்த்தியுருள்வாயே முருக உணர்த்தியுருள்வாயே உணர்த்தியருள்வாயே முருக உணர்த்தியருள்வாயே முருக உணர்த்தியருள்வாயே. ஏ ஏ.